என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தவறு செய்து விட்டார் ராமதாஸ். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் பிரச்சனை. இவர்கள் இருவரும் செய்த அரசியல் ஒப்பந்தத்தால தமிழ்நாட்டில் அதிமுக தனித்து விடப்பட்டது. பாமகவிற்காக அதிமுக செய்த தியாகங்களை பாமக மதிக்கல. இத பத்திரிகையாளன்ற இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஊடகங்கள்ல பேசுற நீங்க கொஞ்சமனா மனசுல மக்களை பத்தி சிந்திங்க. தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் அவல நிலைகளை பத்தி சிந்திங்க. தமிழ்நாட்டில் ஒரு காலகட்டத்தில் 2016ல இருந்து 2019 வரைக்கும் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதில்லை என்ற முடிவில் பாமக இருந்தது. உண்மைதான். ஏன் அந்த முடிவுக்கு பாமக வந்தது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பத்திரிகையாளனுக்கு தெரியும். ஆனா நீங்க எல்லாருமே திராவிடத்தின் கைகூலியா இருக்கிறதுனால நீங்க யாரும் உண்மையை பேச மாட்டீங்க. இன்றைக்கு பாமக எடுத்திருக்கின்ற முடிவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனால் அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக பாமகவை நீங்கள் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், பாஜகவை நீங்கள் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் பாமக பாஜக இந்த இரண்டும், தேசிய கட்சி பாஜக, மாநில கட்சி பாமக. தமிழ்நாட்டில் இந்த இரண்டு கட்சிகளும் வலுவான கட்சிகளாக இப்பொழுது இருக்கிறது. அதிமுக திமுகவிற்கு அடுத்து தமிழ்நாட்டில் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அமைத்திருக்கின்ற கூட்டணி என்பது மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக மாறி இருக்கிறது. அதிமுக மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. திமுகவிற்கு சவால் விடுகின்ற ஒரு கூட்டணியாக பாஜக பாமக கூட்டணி தான் இருக்கிறது. திமுகவுடைய ஆணி வேறு அசைஞ்சு போயிருக்கிறது. திமுகவுக்கு தூக்கம் வரல. அதிமுக காரன் நைட்டும் பகலுமா கதறிட்டு இருக்கிறான். ஆனா பத்திரிகையாளர்கள் அப்படியே சமாளிக்கிறீங்க. ஏன்னா வாங்கினதுக்கு கோவணம் இல்லை, அதனால பத்திரிகையாளர்கள் சமாளிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் மருத்துவர் ஐயா எடுத்திருக்கின்ற முடிவு அவ்வளவு சாதாரண முடிவு இல்லை. 2016இல் பாட்டாளி மக்கள் கட்சி களம் கண்ட போது என்ன முடிவை எடுத்தாரோ அதே முடிவை தான் இன்னைக்கு எடுத்திருக்காரு. அன்றைக்கு பாமக எடுத்த முடிவு தோல்வி முடிவு அல்ல, அது உண்மையிலேயே பாமக எடுத்த முடிவு தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்ற விதையை போட்ட முடிவு அது. அன்றைக்கு தான் 2016இல் தான் தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு குரல் எழுந்தது தமிழ்நாட்டில். அந்த குரல் மீண்டும் இப்பொழுது எழ ஆரம்பித்து விட்டது. தமிழ்நாட்டில் அதிமுகவை பத்தி 2026க்கு பிறகு எந்த பத்திரிகையாளர் பேசுறீங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா 2018லேயே அதிமுக காணாம போயிருக்கோம். 2018ல அதிமுகவை காப்பாற்றியது பாமக.
அதற்கு காரணம் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட 10.5 விழுக்காடு. அப்பொழுது நடந்த அந்த இடைத்தேர்தல்கள்ல எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி பாமக வெற்றி பெற வேண்டி இருந்த ஒரே ஒரு தொகுதியில கூட பாமக வேட்பாளரை நிறுத்தாம அதிமுகவிற்கு வாய்ப்பை கொடுத்து நிற்க வைத்து அதிமுகவை வெற்றி பெற வைத்தது பாமக. பாமக அந்த முறை இடைத்தேர்தலில் எங்களுக்கு வாய்ப்பு வேணும், எங்களுக்கு 3 சீட்டு கொடுங்கன்னு கேட்டிருந்தா அதிமுக மறுத்திருக்க முடியாது. ஒருவேளை அப்படி பாமக அந்த கூட்டணியில அந்த நேரத்தில் இல்லாத இருந்திருந்தா எடப்பாடியோட ஆட்சி தப்பித்திருக்காது. ஏனென்றால் அந்த இடைத்தேர்தலில் அதிகமாக வெற்றி பெற்றது திமுக. இவருடைய மெஜாரிட்டிக்கு மேல ஒரு சீட்டு மட்டுமே வெற்றி பெற்றது அதிமுக. சோழிங்கநல்லூர் பாப்பிரெட்டிப்பட்டியிலெல்லாம் பாமக கூட்டணி இல்லைன்னா இவங்களால வெற்றி பெற்றே இருக்க முடியாது. அந்த இடைத்தேர்தலோட அதிமுகவின் ஆட்சியே முடிவுக்கு வந்திருக்கும். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிற்கு கொடுத்த வாய்ப்புகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது, 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பே இந்த கூட்டணி ஒப்பந்தம் முடிவானது. 2019, 2020, 2021 தேர்தல் வரும் வரைக்கும் கூட அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை இவங்க நிறைவேற்றல. ஆனா அதையெல்லாம் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துதான் அதிமுக கிட்ட இருந்து பெற்றது. அதையும் பெயரளவுக்கு மட்டுமே கொடுத்தாரே தவிர எடப்பாடி மனதளவில் கொடுக்கல. மனதளவில் எடப்பாடி கொடுக்காததுனால மு க ஸ்டாலினும் எடப்பாடி ஒப்பந்தம் போட்டுக்கிட்டே செஞ்சாங்க. நான் கொடுக்கிற மாதிரி கொடுக்கிறேன், நீ நீதிமன்றம் எடுத்துட்டு போய் புடிங்கிடு அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த 10.5 விழுக்காடை கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு சமூக நீதியை நிலைநாட்ட துப்பில்லாத இந்த திராவிட கட்சிகள் எதற்கு மீண்டும் ஆட்சிக்கு வரணும்ன்றீங்க? பத்திரிகையாளரை கேட்கிறேன் நான், எதுக்கு வரணும்? சமூக நீதியை ஒரு நிலைப்படுத்த தகுதி இல்லாத, துப்பில்லாத, வக்கில்லாத இந்த திமுகவும் அதிமுகவும் எதற்கு ஆட்சிக்கு வரணும்? எதற்கு இவர்களுக்கு அதிகாரம்? உடன் பாமக கூட்டணி அமைத்திருப்பதில் பல உள்நோக்கங்கள் இருக்கிறது தான். ஆமா இருக்கிறது. 2026 திமுக அதிமுக அல்லாத பாஜக பாமக ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற இலக்கு இருக்கிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் பண்ண முடியாதா? தமிழ்நாட்டில் அதிமுகவும் திமுகவையும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றவே முடியாதா? எத்தனை சாம்ராஜ்யங்கள் சரிந்து போனதை வரலாற்றில் படித்திருக்கிறீர்கள் நீங்கள், உங்களுக்கு தெரியாதா? திமுக 10 ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லாத போது திமுக காரன் சாராயம் குடிக்கிறதுக்கு கூட துப்பு இல்லாத தமிழ்நாட்டில் எத்தனை அநீதிகள் இருக்குதோ அத்தனை அநீதிகள்லையும் திமுக காரன் இருந்தான். இன்னைக்கு அதிகாரம் வந்த உடனே அதை இரட்டிப்பாக்கி அதை பெரிய லெவல்ல மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டான். 2000 கோடி 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் ஆசாமி இப்பதானே சிக்கி இருக்காரு.
இதெல்லாம் இந்த 3 வருஷத்துக்குள்ள நடந்தது தானே. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லையே. இதெல்லாம் பத்திரிகையாளர் எவனா பேசுவீங்களா? திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் அழிக்கப்பட வேண்டிய இயக்கமா இல்லையா? பத்திரிகையாளர்கள் உங்களுடைய மனசாட்சிக்கு நேர்மையா பேசுங்க. தமிழ்நாட்டில் 1970ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நிமிர்ந்து நிற்கிறாங்களா? அதை சொல்லுங்க, பத்திரிகையாளர்கள் சொல்லுங்க. 1970ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள சாமானிய குடிமக்கள் சொந்த காலில் நிக்கிறாங்களா? சுயமரியாதையோடு வாழறாங்களா? தன்மானத்தோடு இருக்கிற மனிதர்கள் எவ்வளவு பேரு? எத்தனை குடும்பங்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்திருக்கிறது? ஒரே ஒரு சாமானிய குடிமகன் நெஞ்ச நிமித்தி நடக்கிறானா ரோட்ல? காலையில குடிக்க ஆரம்பிச்சா மாலையில அவன் எங்க இருக்கிறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நாள் முடிஞ்சுதா மறுநாள் விடிஞ்சுதானோ அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை சீரழித்தது இந்த 2 இயக்கமா இல்லையா? பத்திரிகையாளர்கள் உங்க மனசாட்சியை தொட்டு பேசுங்க. இதற்கு மாற்று ஆட்சி தமிழ்நாட்டில் வேண்டுமா வேண்டாமா? இதை பத்திரிகையாளர்கள் பேசுங்க. இதற்கு திமுகவுக்கு ஏன் வந்து நீங்க முட்டு கொடுக்குறீங்க? இதற்கு அதிமுகவுக்கு ஏன் நீங்க முட்டு கொடுக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி பாமக இல்லைன்னா 2018லயே க்ளோஸ். பாமகவின் உதவியால, பாமகவின் தயவால தான் எடப்பாடி 5 வருஷம் ஆட்சியை நகர்த்தினார். பாமக தயவால தான் எடப்பாடி 2021 சட்டமன்ற தேர்தலில் 60-66 இடங்கள் வெற்றி பெற்றார். இல்லைன்னா திமுக எதிர்கட்சி அந்தஸ்துலயே இல்லாத வெளியே போச்சு இல்ல 2011ல, அதை விட மோசமா போயிருக்கும் அதிமுக. அது உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளருக்கு வெளியே சொல்ல மாட்டேங்க. ஏன்னா நீங்கெல்லாம் திராவிடத்தின் கைகூலிங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன். பாட்டாளி மக்கள் கட்சி அமைத்த கூட்டணியை குறை சொல்லுகின்ற நீங்கள் இங்க இப்போ பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைத்தது தவறு. அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமைத்திருந்தால் அது வெற்றி கூட்டணியா? அந்த கூட்டணி நல்ல கூட்டணியா? ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று அந்த கட்சியின் தலைவர் தான் முடிவு எடுப்பார். அந்த கட்சியின் தலைவருக்கு தான் எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று அவருக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த அரசியல் கட்சி வந்துட்டு மக்களுக்காக செயல்படுற இயக்கம். திமுக மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்காக செயல்படுற இயக்கம் அல்ல. தன்னுடைய தொண்டர்கள் செய்கிற அயோக்கியத்தனத்துக்கும் முள்ளமாரித்தனத்துக்கும் குடிசைத்தனத்துக்கும் திருட்டுக்கும் கொலைக்கும் கொள்ளைக்கும் ஜெயிலுக்கு போறவனை பெயில் எடுக்கிறதுக்கும் பெயில வந்தவனை மீண்டும் உள்ள போவாது இருக்கிறதுக்கும் நடத்துற கட்சி அல்ல பாமக. இது திமுக. நான் மேற்கோள் காட்டியது எல்லாம் திமுகவும் அதிமுகவும். பாமக மக்களுக்கான இயக்கம். மக்களுக்கு என்ன செய்யணும்? இன்று எடுக்கின்ற முடிவு 5 ஆண்டுகளுக்கான முடிவு. இந்த முடிவை நாம் சரியாக எடுத்து வெற்றி பெற்றால் மட்டும்தான் 5 ஆண்டுகளுக்கு இந்த மக்களுக்கு முடிந்ததையாவது செய்ய முடியும், ஓரளவிற்காவது நன்மை செய்ய முடியும், ஓரளவிற்காவது மக்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு ஆழ்ந்து சிந்தித்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா. பாட்டாளி மக்கள் கட்சியை குறைபேசுவதற்காக பத்திரிகையாளர் போரில் உட்கார்ந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காதீங்க. திமுக கொடுக்கிற கட்டை வாங்கி இந்த பாக்கெட்ல, அதிமுக கொடுக்கிற கட்டு வாங்கி இந்த பாக்கெட்ல, ரெண்டு பேரு கொடுக்கிற கட்டை வாங்கி ரெண்டு பக்கம் போட்டுக்கிட்டு அந்த நேரத்துல போய் எந்த ஊடகத்துல உட்கார்ந்து பேசுறியோ அவன் கொடுக்கறத வாங்கி வாயில போட்டுக்கிட்டு போயிட்டு காலத்தை கழிக்கிறது இல்ல அரசியல். பாட்டாளி மக்கள் கட்சி 2016 இருந்து 2019 வரைக்கும் எடுத்த மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை 2019 தியாகம் செய்தது அதிமுகவிற்கு. அதற்கு காரணம் 10.5 விழுக்காடு மட்டும்தான். அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்காக பாமக இழந்தது கொஞ்ச நஞ்சம் அல்ல. அதனால தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கைகூலிகள் பாமகவினரை சாடியதும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. எத்தனையோ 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 சமூக வலைதளங்கள்ல இப்பவும் எல்லாம் குவிஞ்சு கிடக்கிறது. அந்த அளவிற்கு பாமகவை இழிவுபடுத்தியது அந்த நேரத்தில் 2019 பாமக கட்டமைத்த எவ்வளவு பெரிய கனவை சிதைத்து 2019 அதிமுகவின் அதிகாரத்தை காப்பாற்றி பாமக பெற்றது ஒன்றே ஒன்று 10.5 விழுக்காடு. அதையும் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்துல மு க ஸ்டாலின் புடுங்கிட்டு இன்னைக்கு வன்னியர்கள்ட்ட வாக்கு கேட்க போயிட்டு இருக்காரு. வன்னியர் மக்கள் வாக்கு போட்டுருவாங்களா? வன்னியர்கள் வாக்கு, வன்னியர்கள் ஓட்டெல்லாம் திமுக இருந்து பிரிஞ்சு போவாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க. அதனால வன்னியர்கள் ஓட்டெல்லாம் திமுகவில இருந்து ஒருபோதும் பிரிஞ்சு போவாது அப்படின்னு அடிச்சு விடுங்க. ஏன்னா பாக்கெட்ல வாங்கி போட்டிருக்கீங்களா பெரிய பெரிய கட்டு, அதனால அடிச்சு விடுங்க. அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிற வன்னியர்கள்லாம் வந்துட்டு அதிமுக விட்டு வெளியே போகவே மாட்டாங்க. தொடர்ந்து அவங்க அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பரம்பரை பரம்பரை அதிமுக காரங்க அப்படின்னு சொல்லுங்க. அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க. பாமக காரன் உங்களுக்கு எதுவும் கொடுக்க போறது இல்ல. வன்னியர்களுக்கான உரிமை பற்றி பேசுறதுக்கு அதிமுகவும் இல்ல, திமுகவும் இல்ல. ரெண்டு பேருமே வன்னியர்களின் வாக்குரிமை மீது மட்டுமே அவர்களுடைய இலக்கே தவிர அவர்களின் வாழ்வியல் உரிமை மீது ஒருவருக்கு அக்கறை இல்லை. அதை பற்றி வன்னியர்களே சிந்திக்கிறது இல்லை. அதுதான் பிரச்சனை. அதனாலதான் இன்னைக்கு பத்திரிகையாளர் போர்வையில இருக்கிறவன் திமுக கொடுக்கறதையும் அதிமுக கொடுக்கறதையும் வாங்கிக்கின்னு பாமக பாஜக கூட்டணியை முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு விடுங்க அப்படின்னு சொன்னதுனால அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க. கடந்த கால வரலாறு சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டது. ஆனா இன்றைக்கு உங்களுடைய அயோக்கியத்தனம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அதை சொல்றதுக்கு தான் நாங்க இருக்கோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பாமரர்கள், பாட்டாளி வர்க்கம் உங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு ஏமாறுகின்ற நிலையில இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் சுயமரியாதையும் தன்மானமும் உள்ள ஒரே ஒரு வன்னியன் கூட திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். அதிமுக வந்துட்டு நான் கொடுக்கிற மாதிரி கொடுக்கறேன், நீ புடுங்குற மாதிரி புடுங்கிடு அப்படின்னு சொல்லி எடப்பாடியும் ஸ்டாலினும் ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு தான் இந்த 10.5 விழுக்காடு பறிச்சாங்க. வன்னியர்கள் இன்றும் கல்வி வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணமே திமுகவும் அதிமுகவும் தான். இந்த இரண்டு இயக்கத்திற்கும் எதிராக ஒரு மிகப்பெரிய சக்தியை மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் 2026க்கு. இப்பொழுதே இதற்கு அஸ்திவாரம் தான் 2024 பாராளுமன்ற தேர்தல். நீங்க சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எந்த அளவுக்கு தூத்துறீங்களோ அந்த அளவுக்கு நரம்பு முறுக்கேறி அவருடைய உரிமைக்காக அவன் போய் ஓட்ட போட போறான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.